ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நம்ம நிறைய பூஜை முறைகளை மேற்கொண்டு வரோம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படும் ஒரு பதினோரு பூஜைகளை தான் நம்ம இதில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பூஜை முறைகளை நம்ம செய்து வந்தாலே நம்மளுடைய வாழ்வாதாரம் அப்படிங்கிறது எந்த ஒரு கஷ்டமுமின்றி நல்ல ஒரு வளமோடு வாழலாம். இயற்கையோட மடியில் நம்ம சமாதானமாக வாழ்வது ஒன்றே நம் அனைவரின் மனதில் இருக்கும் ஒரு ஆழமான ஆசையாக இருக்கலாம். ஆனாலும் நம்மில் சில பேருக்கு பார்த்திங்கன்னா வெற்றிகரமான வேலை, ஆடம்பரமான வாழ்க்கை, புகழ், செல்வம் இவையும் கூடுதலாக வேண்டும் என்று எண்ணும் மக்களும் நம்ம இருக்கின்றோம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா இந்த வாழ்வாதாரத்துக்கு நம்ம ஏற்ற வகையில் நிறைய முயற்சிகளை மேற்கொண்டாலுமே இந்த மாதிரியான ஆன்மீக சார்ந்த விஷயங்கள் நமக்கு இன்னும் ஒரு பலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதாவது தட்டு தடுமாறி இருக்கும் பொழுது அந்த வேலையில் நமக்கு ஒரு கை தூக்கி விடுவதற்கு இவ்வாறான ஆன்மீக வழிபாடுகள் நமக்கு உதவிகரமாக இருக்கும். அந்த வகையில் நம்ம இந்த பூஜை முறைகளை நம்ம இதில் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக வர்றவங்க நம்ம சிவன் கோயில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு மனிதன் பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு விஷயங்களை நம்ம அடிப்படையாக அறிந்து கொள்ளணும். கர்மம் மற்றும் தர்மம் இவற்றின் முக்கியத்துவத்தை அறிவார்கள். இரண்டுக்கும் இடையே பார்த்திங்கன்னா சமநிலையை பேணி சென்றால்தான் நம்மளுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை கிடைக்கும். நம்முடைய எல்லா வினைகளின் பயனையும் கட்டுப்படுத்தக்கூடியது தெய்வீக சக்தி ஒன்று தான். நம்மளுடைய கர்மங்கள் கழிந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையானது நல்லபடியாக மாறும். அந்த கர்மங்களை கழிப்பதற்கு நம்ம என்ன செய்கிறோம்? தர்மங்களை மேற்கொள்ளணும். அந்த தர்மம் மற்றவர்களுக்கு நம்ம உதவி செய்கிறோம் பார்த்தீங்களா, அதுவும் ஒரு வகையில் நம்மளுடைய கர்மங்களை குறைத்து நம்மளுடைய வாழ்க்கையை நல்லபடியாக கொண்டு செல்லும். இன்னொரு வழியில் பார்த்திங்கன்னா நம்ம ஆன்மீகத்தில் ஈடுபட்டு பூஜை முறைகள் புனஸ்காரங்களில் ஈடுபடும் பொழுது இறைவனோட வாயிலாக நம்மளுடைய கர்ம வினைகளை அவர் நமக்கு குறைத்து கொண்டு வருவார் அப்படிங்கிறதும் ஒரு வகையில் உண்மையாக இருக்கின்றது. நாம் தினம்தோறும் வழிபடும் தெய்வத்திற்கு அல்லது தெய்வீக சக்திக்கு ஒரு பக்தன் ஒருவன் வழிபாடு செய்வதே பூஜையாகும். பஜனை, பாடல், மந்திரங்கள், அர்ச்சனைகள், சடங்குகள் போன்ற எல்லா நிகழ்ச்சிகளும் பூஜையில் உண்டு. இந்து நம்பிக்கையுள்ள பக்தனோ பக்தையோ தன் தெய்வத்தோடு தொடர்பு கொள்ளும் தெய்வீக வழிபாடே பூஜை என நாம் சொல்கிறோம். ஒரு மனிதனுக்கு பார்த்தீங்கன்னா அவனுடைய ஆசையும் நிறைவேறவும் அவனுடைய கஷ்டங்கள் போகவும் அவனுக்கு நிம்மதியான வாழ்க்கை அமையணும்னாலும் சரி, மனதில் அமைதி நிலவணும், இப்படி எல்லா விஷயத்திற்குமே இறைவன் தான் நமக்கு உறுதுணையாக இருக்கின்றார். அவருடைய அனுக்கிரகத்தை நம்ம பெற்று வாழ பூஜைகள் தவறாமல் செய்துவிடும் பழக்கம் உள்ளது. தெய்வங்களின் ஆசியை பூஜை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கிறது என்று புனித நூல்கள் கூறுகின்றன. உண்மையான பக்தியோடு மனதை ஒருமுகப்படுத்தி பூஜை செய்வோரின் விருப்பங்கள் கண்டிப்பாக நிறைவேறும் என்று நம்பிக்கை உள்ளது. ஒவ்வொருவரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வேண்டுதலை வைத்துக்கொண்டு அந்தந்த வேண்டுதலுக்கேற்ப அவர்களுக்கு அது நடந்து விட்டுச்சுன்னா அந்த பரிகாரத்தை அவங்க கழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்தந்த ஆலயங்களுக்கு சென்று அந்தந்த இறைவனை வழிபடுவது வழக்கமாக இருந்து வருகிறது. இது அனைவருமே இப்போ வரைக்கும் கடைபிடித்து கொண்டு தான் வருகின்றனர். அவர்களுடைய நம்பிக்கையின் காரணமாக அந்த இறைவன் பார்த்தீங்கன்னா அவர்களுக்குள் இருந்து அந்த செயல்களை செய்து முடிக்கிறார். அப்போ என்ன பண்ணுறாங்க இவங்க, சரி இறைவன் நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்றிட்டாரு, நாம் நம்மளுடைய அந்த சொன்னதை நிறைவேற்றணும் அப்படின்னு போய் அந்த கோயிலில் அந்த கடனை போய் கழித்து விடுகிறார்கள். இது காலங்காலமாக நம்மளுடைய முன்னோர்கள்லேருந்து இப்போ வரைய நிறைய பேர் பின்பற்றி கொண்டு தான் வருகின்றனர். எல்லாமே அந்த நம்பிக்கையின் காரணமாக நம்ம அந்த இறை வழிபாட்டிற்குள்ளே நுழைவது தான். அந்த வகையில் நம்ம இந்த பூஜைகளை பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா கணபதி பூஜை. எந்த ஒரு காரியத்திற்குமே நம்ம கணபதியை தான் முதல்ல வழிபடுவோம். அதாவது பிள்ளையார் முக்கியமான தெய்வமாக கருதப்படுகிறார். முதலாவது கணபதியை தொழுது கொள்ளாத பூஜையே நமக்கு கிடையாது. பிரத்யேகமாக பிள்ளையாருக்கென்று செய்யப்படும் பூஜை ஆரோக்கியம், செல்வம், செழிப்பு மற்றும் காரிய வெற்றி ஆகிய நன்மைகளை பக்தருக்கு அளிக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நம்ம ஒரு லிஸ்ட்டில் எழுதுகிறோம், ஒரு பேரை எழுதுகிறோம், என்ன எழுதினாலுமே அந்த இடத்துல பிள்ளையார் சுழி அப்படிங்கிறது இல்லாமல் இருக்காது. இப்போ உள்ள காலத்தில் நிறைய பேர் மறந்துருக்கலாம். ஆனால் முன்றைய காலத்தில் எல்லாருமே பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பிக்கும் பொழுது அந்த செயலானது வெற்றிகரமாக நடக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு முழு நம்பிக்கையாக இருந்திருக்கிறது. அதனால் எப்போவுமே எந்த ஒரு பே வேலையை நம்ம தொடங்கினாலுமே முதல்ல எந்த ஒரு தெய்வம் இருந்தாலுமே பிள்ளையாரை தொழுதுவிட்டு அடுத்து நீங்கள் செயல்படுவது மிகவும் சிறப்பாக இருக்கும். வீட்டு கிரகப்பிரவேசம் நடந்தாலுமே அங்கே முதல்ல நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணபதி ஹோமம் தான். இதை வளர்த்து விட்டு தான் வீட்டில் உள்ள அந்த எதிர்மறையான சக்திகளை வெளியே துரத்திட்டு நேர்மறையான ஆற்றலை பெருக்கிறதுக்கு அப்புறம் தான் வீட்டில் பால் காய்ச்சி போன்ற சடங்குகள்லாம் நடந்து அதற்கப்புறம் வீட்டில் குடியேறுறாங்க. அப்போ முதலாவதாக இருக்கின்ற இறைவன் கணபதியை நம்ம எப்பொழுதுமே வழிபட்டு விட்டு அதற்கப்புறம் நாம் மற்ற கடவுள்களை அந்நேரத்தில் தொழுவது சிறப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி பூஜை. சக்தியின் முக்கிய வடிவமான மகாலட்சுமியை வழிபடும் பக்தர்கள் அநேகர் கலைமகள், அலைமகள், மலைமகள் அல்லது சரஸ்வதி, லட்சுமி, பார்வதி என்று முப்பெரும் தேவியர் இந்து நம்பிக்கையில் உள்ளனர். செல்வத்தின் தெய்வமாக லட்சுமியை வழிபடுவோருக்கு பல பாக்கியங்கள் நிறைவேறாக வந்து சேர்கின்றது. பெண்கள் அதிகாலையிலே எழுந்திருக்கும் பொழுதே மகாலட்சுமி தேவியை நினைத்து கொண்டு அன்றைய வேலையை தொடங்கும் பொழுது வீட்டினுடைய செல்வ வளம் அப்படிங்கிறது நமக்கு நிவர்த்தியாக இருக்கும். ஏன்னா அதிகாலையில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தேவி நம்ம வீட்டிற்கு வரும் பொழுது வாசம் செய்யும் பொழுது நம்ம சாணம் தெளித்து கோலம் போட்டு நம்ம அதிகாலையிலேயே பூஜைகளை மேற்கொள்வது இன்னும் சிறப்பாக இருக்கும். அதனால் தவறாமல் லட்சுமி தேவியும் நம்ம வழிபாடு செய்வது சிறப்பான விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் பூஜை. சனி தோஷத்தை போக்குவதற்கும் மக்களுடைய அதாவது அவர்களுடைய ஆணவத்தை அடக்குவதற்கும் சனி பகவான் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய வாழ்க்கை முறையை மாற்றி மாற்றி அமைப்பார்.
நல்லவர்களுக்கு நல்ல வழியிலையும் தீயவர்களுக்கு அந்த வகையிலையும் சனி பகவான் அவர்களுக்கு அந்த தோஷத்தின் மூலமாக நற்பலன்களை வழங்கி கொண்டிருக்கிறார். அப்போ சனி பகவான் நம்மை பிடித்து விட்டார் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா சனி தோஷத்திலேருந்து போகணும் அப்படிங்கிறதுக்காக சிறப்பான சனி பகவானுடைய அந்த பூஜை முறைகளை நம்ம மேற்கொண்டு அதன் மூலியமாக நம்மளுடைய கர்ம வினைகளை தீர்ப்பதற்கு சனி தோஷத்திலிருந்து நம்ம விடுபடுவதற்கும் பூஜை முறைகளை சனி பகவானுக்கு செய்வது ஒரு சிறந்த பூஜையாக இருக்கும். இன்னொரு பூஜை பார்த்தீங்கன்னா பூமிலிங்க பூஜை. சிவபெருமானுக்கு செய்யப்படும் பூஜைக்கே பூமிலிங்க பூஜை அப்படிங்கிறது மிகவும் சிறப்பு. மணல் அல்லது களிமண்ணால் செய்யப்படுவது பூமிலிங்கம். கங்கை கரையோரம் நூற்றி எட்டு லிங்கங்கள் செய்யப்பட்டு பூஜை நடத்தப்படுகிறது. ஓம் கரேஸ்வரர் அல்லது காசி ஜோதிலிங்க கோயில்களில் செய்யப்படும் பூஜைகள் பல நன்மைகள் தருகிறது. தோஷம், நோய், துரதிர்ஷ்டம், விபத்து ஆகியவற்றிலிருந்து காக்கும் இந்த பூஜைகள் மன அழுத்தத்தையும் நமக்கு போக்குகின்றது. ராமரே பார்த்தீங்கன்னா ராமாயணத்தில் சிவபெருமானை வழிபட்டதுக்கப்புறம் தான், இந்த மண்ணால் செய்யப்பட்ட சிவபூஜையை செய்ததுக்கப்புறம் தான் அவர் தன்னுடைய படைகளை கொண்டு கொண்டு போய் ராவணரோட போட்டியிடுவார். அதனால் சிவலிங்கத்தை நம்ம மண்ணால் செய்து அதன் மூலியமாக நம்ம பூஜை செய்து அந்த சிவலிங்கத்திற்கு உயிரூட்டும் பொழுது அதன் மூலியமாகவும் நமக்கு நன்மைகள் நடைபெறும். கால சர்ப்பண தோஷ நிவாரண பூஜை. இந்த பூஜை பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி ஆகிய ஏழு கிரகங்களுக்கும் ராகுக்கும் கேதுவுக்கும் இடையே அமையும் போது கால சர்ப்ப யோகம் அமையும். இந்த காலத்தில் பிறப்பவர்கள் பார்த்தீங்கன்னா வாழ்நாள் முழுவதும் துரதிர்ஷ்டம் வாய்ந்தவர்களாகவும் மரண வேதனை அனுபவிப்பவர்களாகவும் இருப்பார்கள் என்று கூறப்படுகிறது. கால சர்ப்ப தோஷத்தின் எதிர்மறை விளைவுகள் போக்குவதற்காக செய்யப்படும் கால சர்ப்ப நிவாரண பூஜை பக்தர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துகின்றது. இந்த நேரம் காலகட்டத்தில் பிறப்பவர்களுக்கு வாழ்க்கையானது மிகவும் மோசமான நிலையில் இருக்கும் அப்படின்னு ஆன்மீகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள ஒன்றாக இருக்கின்றது. அதனால் இந்த பூஜைக்கான நிவர்த்தன பூஜையை நம்ம செய்யும் பொழுது இந்த தோஷத்திலிருந்து நம்ம முழுவதுமாக விடுபட்டு வந்து வாழ்க்கை தரத்தை நம்ம உயர்த்தி கொள்ளலாம் அப்படின்னு கூறுகின்றனர். செவ்வாய் தோஷ நிவாரண பூஜை. முக்கியமான நவகிரகங்களுள் ஒன்றாக செவ்வாய் பூமியில் நடத்தும் வாழ்க்கையில் பெருமளவு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. செவ்வாய் தோஷத்தால் தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் தொழிலில் ஏற்படக்கூடிய தடைகள் செவ்வாய் தோஷ நிவாரண பூஜை நேர்மறை எண்ணங்களையும் செயல்களையும் ஊக்குவிக்கும். செவ்வாய் பகவானால் நம்ம தோஷம் ஏற்பட்டு அதனால் வாழ்க்கை முறையில் நிறைய இன்னல்களை சந்தித்து கொண்டு வாரோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த நிவாரண பூஜையை நம்ம மேற்கொள்ளும் பொழுது செவ்வாயோட தாக்கத்தால் வருகின்ற அந்த எதிர்மறைகள் நம்மளை விட்டு விலகி நேர்மறை எண்ணங்களையும் செயல்களையும் நமக்கு ஊக்குவிப்பதாக ஆன்மீகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனால் செவ்வாய் தோஷத்தால் நம்ம பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் அதற்கான நிவாரண பூஜையை நம்ம செய்யும் பொழுது அதன் மூலியமாக நமக்கு அந்த நிவர்த்தனம் ஆகும். மகாருத்யுஞ்சய மந்திரம்.
சக்தி வாய்ந்த சிவ மந்திரங்களுள் ஒன்று மகா ருத்யுஞ்சய மந்திரமாகும். சிவபெருமானின் அருள் பெறுவதில் இந்த மந்திரம் மிகவும் துணை செய்யும்.
எதிர்வினைகளை நம்மிடமிருந்து நீக்கி அதனை அழிப்பதோடு குடும்பத்திற்கு பாதுகாப்பு கவசமாக அமைந்து உற்சாகத்தோடு வாழ்வதற்கு இந்த மந்திரம் நமக்கு உதவுகிறது. தினமும் சிவபெருமானை வழிபடும் பொழுது இந்த மகா ருத்யுஞ்சய மந்திரத்தை நம்ம உச்சரிப்பது மிகவும் சிறப்பு.
ஓம் திரியம்பகம் யாஜாமகே கிகந்திகம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமீவ பந்தனம் எம்ருத்யோர் முஷீய மாமிருதாத். இந்த மந்திரத்தை தான் நம்ம மகா மிருத்யுஞ்சய மந்திரம் அப்படின்னு கூறுகிறோம். இந்த மந்திரத்தோட பொருள் என்ன அப்படின்னு அதையும் நம்ம பார்க்கலாம். நறுமணம் கமலும் மேனியானே, மூன்று கண்களை உடையவனே, அனைத்து ஜீவராசிகளையும் பேணி வளர்ப்பவனே, உன் திருவடியை நாங்கள் வணங்குகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த மந்திரத்தோட பொருள். இதை நம்ம தினம்தோறும் கூறிக்கொண்டு வந்தாலே சிவபெருமானுடைய அருளாசி நம்ம முழுவதுமாக பெற்றுவிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சத்யநாராயண யாகம். விஷ்ணு பகவானின் முக்கியமான ஒரு அவதாரம் சத்யநாராயணன். சத்தியத்தின் உருக்கமான இந்த அவதாரம் விஷ்ணு என்னும் திருமால் பக்தர்களின் மத்தியில் பிரபலமானது. சத்யநாராயண பூஜையை பௌர்ணமியன்றி செய்தால் முழு பலனும் நமக்கு கிடைக்கும். சரீர மன ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதோடு வாழ்க்கை வெற்றிகரமாக அமையும் இப்பூஜை உதவும். பௌர்ணமியன்று நம்ம இந்த பூஜையை நம்ம செய்வது மிகவும் நல்லது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அனுமன் பூஜை. சிவபெருமானின் அவதாரமாக கருதப்படுபவர் அனுமார். இவர் ராமபிரானின் பக்தராகவும் சூரிய உதயத்திற்கு முன்பாக அனுமான் சாலி ஜபத்தோடு அனுமான் பூஜை செய்யப்பட வேண்டும். அனுமான் பூஜை உங்களுக்கு குடும்பத்தினருக்கும் நன்மைகளை கொண்டு வரும். மனதில் இருக்கும் பயங்களை அகற்றி பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய தைரியத்தை அளிக்கக்கூடியது இந்த பூஜை. நம்மளுக்கு நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா தைரியம் இல்லாமல் ஒரு அதாவது ஒரு பதட்டத்தோட இல்லை ஒரு தயக்கத்தோடு செய்வோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஆஞ்சநேயரை வழிபடும் பொழுது இவ்வாறான பிரச்சனைகள்லாம் நமக்கு சரியாகி விடுகிறது. ஏன்னா அனுமான் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே ஒரு பராக்கிரம பயங்கரமான ஒரு கடவுளாகவே இருக்கின்றார். அவரை நம்ம வழிபடும் பொழுது அவருடைய சக்தியை நம்ம பெறுவதாக கருதப்படுகிறது. அதனால் ஆஞ்சநேயரை தினம்தோறும் வழிபடுங்க. உங்களுக்கான அந்த தயக்கங்களும் பிரச்சனைகளும் ஏற்படக்கூடிய அந்த கஷ்டங்களை நம்ம எப்படி சரி செய்யணும் அப்படிங்கிற அந்த குழப்பங்களும் நமக்கு தீர்ந்துவிடும். காத்தியாயனி பூஜை. சக்தியின் ஒரு அவதாரம் மகா காத்தியாயனி. ஆண்டுதோறும் லட்சக்கணக்கானோர் காத்தியாயனி பூஜையை செய்யும்படியாய் சக்தி பீடங்களை நாடி செல்வார். திரளான நன்மைகளை பயக்கக்கூடியது முக்கியமான தேவி பூஜைகளில் ஒன்று மகா காத்தியாயனி பூஜையாகும். செவ்வாய் தோஷத்தின் செயல்பாட்டை மட்டுப்படுத்தி திருமண வாழ்வின் இன்பத்தை கொடுக்கும், வாழ்வில் நன்மைகளை தரக்கூடியது காத்தியாயனி பூஜை. அதாவது பார்வதி தேவியாரின் ஒரு அவதாரமாக இந்த காத்தியாயனி பூஜை இருக்கின்றது.
இந்த பூஜையை நம்ம மேற்கொள்ளும் பொழுது பார்த்திங்கன்னா நமக்கு பல நன்மைகள் ஏற்படும். குடும்பத்தில் முக்கியமாக நன்மைகள் அதிகப்படியாக ஏற்படக்கூடியதாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை. பிரம்ம முகூர்த்தம் நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் நிறைய விசேஷங்கள் இருக்குது. எந்த ஒரு செயல்பாட்டை நம்ம தொடங்கினாலும் அது பிரம்ம முகூர்த்தத்தில் செய்வது மிகவும் உன்னதமாக இருக்கும், வெற்றிகரமாக இருக்கும். அதனால் பிரம்ம முகூர்த்த வழிபாட்டை நம்ம அதிகாலையில் பெரும்பாலும் மூன்று மணியில் தொடங்குவது அப்படிங்கிறது இயலாத காரியம். நாலு மணியிலேருந்து ஆறு மணிக்குள்ளே பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம எந்த ஒரு வழிபாடை செய்தாலும் அது நமக்கு ஏற்றதாக இருக்கும். ஒரு திருமணம் செய்கிறோம், சுப நிகழ்ச்சிகளை மேற்கொள்ளுதோம், இப்படி எந்த ஒரு நிகழ்ச்சிகளை இருந்தாலும் இந்த சுப வேலையில் நம்ம செய்யும் பொழுது, பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யும் பொழுது அது நமக்கு மிகுந்த பலனை அளிக்கக்கூடியதாக இருக்கும், நல்லபடியாக நடக்கும். முதல்ல நல்ல நேரம் அப்படின்னாலே அது பிரம்ம முகூர்த்தம் தான். அதை வைத்துக்கொண்டு நம்ம என்ன செய்தாலும் அது நன்மையாகத்தான் இருக்கும். அவ்வளோதான். இந்த பூஜை முறைகளில் நீங்கள் உங்களுக்கு எது முடியுமோ அதை செய்து கொண்டு வாருங்கள். அனைத்தையுமே செய்ய முடிஞ்சவங்க கூட அனைத்தையுமே செய்யலாம். எல்லா பூஜைகளுமே நமக்கு ஒவ்வொரு வழிகளில் நன்மை அளிக்கக்கூடியதாக தான் இருக்கும். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.